வணக்கம் பின் டிவி நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதிக்குரிய தினப்பலனை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது திங்கள். இன்று சந்திரனாகப்பட்டவர் கன்னி ராசியிலே சித்திரை நட்சத்திரத்தில் இரவு 7 மணி வரையும், அதன் பிறகு துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது பஞ்சமி. இன்று சுப முகூர்த்த தினம். இனி உங்களுடைய ராசிக்குரிய இன்றைய பலனை காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினம் பலன்களை பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பான நாள். கிழமை திங்கள், உங்கள் ராசிக்குரிய கிழமை. மேலும் இன்றைய நாள் சந்திரன் 6இலும் பிறகு 7இலும் சஞ்சாரம் செய்வது யோகம். ராசிக்கு 2இலே குரு, 3இலே செவ்வாய், 11இலே சூரியன் புதன் சனி, இவ்வாறு கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பற்றி சுக்கிரன் 12இலே உச்சம். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிக யோகமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்கள், உங்களுக்கு லாபம் இன்றைய தினம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான நாள். காரிய முயற்சியிலே எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகளை அடைவீர்கள். உயரதிகாரியிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். எந்த காரியமும் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும். குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். அன்பர்களிடம் எந்த விதத்திலும் நட்பும் அவற்றினால் ஆதரவும் கிடைக்கும். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மேஷ ராசிக்கு ஒரு யோகத்துக்குரிய நாள், வெற்றிக்குரிய நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் உங்கள் ராசிக்கு 5இல் இருப்பவர் இரவு 7 மணி முதல் 6க்கு வருகிறார். சந்திரன் உங்கள் ராசிக்கு 3க்குரியவர், 3க்கு 3 என்று பாவத்பாவமாக இருக்கின்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை ராசியாதிபதியான சுக்கிர பகவான் லாபத்தில் இருப்பதும், 10இலே சனி சூரியன் புதன் இருப்பதும், குரு சுக்கிர பரிவர்த்தனையும் இன்றும் இருக்கின்றது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தினம். செயல்கள் சிறப்பாக இருக்கும். மனம் எந்த விதத்திலும் குழப்பமடையாது. எனவே தொழில் வியாபாரம் லாபம் கொண்ட தினம். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்ற புதிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான முயற்சியை எடுப்பீர்கள், சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். உயர் பொறுப்பில் உங்களுக்கு ஆதரவு இருக்கின்றது. இன்றைய தினம் சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் சந்தோஷம், ஆரோக்கியமான உடல்நிலை இவை உங்களுக்கான வெற்றியை காட்டுகின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் நிதானம், பொறுமை, கவனம் வேண்டும். காரணம், இன்றைய கிழமை திங்கள் என்றாலும் நட்சத்திரமோ சித்திரை, செவ்வாயோடைய நட்சத்திரம். செவ்வாய் ராசியிலே வக்ரமாக இருக்கின்றார். எனவே தொழில் வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக வரவுகள் நன்றாக இருக்கும் என்றாலும் புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகளே நிச்சயம் கவனம் கொள்ள வேண்டும். பொறுமையாக செயல்படுங்கள், அவசரப்படாதீர்கள், மற்றவர்களை நம்பாதீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். வக்ர செவ்வாய் ராசியிலே இருப்பதும் அவருடைய நட்சத்திரம்.
ஆகையால் இன்றைய நாள் சந்திரனும் கேதுவோடைய சேர்க்கை. எனவே வார்த்தையிலே மிக நிதானம் வேண்டும். பெரிய பொறுப்பில் இருக்கின்றோம், வார்த்தையிலே கவனமாக பேசுங்கள். குடும்பத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். உறவுகளிடம் உடல்நலத்தில் அக்கறை காட்டுங்கள். நண்பர்களிடம் இன்றைய நாள் கவனம் வேண்டும். பொதுவாக இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். அவை இருந்தால் நன்மை இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் 3இல் இருப்பதும் அதன் பிறகு 4க்கு சென்றாலும் செவ்வாயோடைய நட்சத்திரம், செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி, லாபத்தில் குரு, உங்கள் ராசிக்கு 9இலே சுக்கிரன் உச்சம், இவற்றில் குரு சுக்கிர பரிவர்த்தனை, அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பது என்பது உங்களுக்கே தெரியும். இன்றைய நாளை பொறுத்தவரை கிழமை உங்களுக்கு திங்கள் என்பதனால், ராசிக்குரிய கிழமை என்பதனால் நன்மையே அதிகம். ராசியாதிபதி செவ்வாயோடைய நட்சத்திரம் இருக்கிறார். எனவே பலம் கொண்ட தினம். தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். புதிய முயற்சியில் அஷ்டம சனியால் கொஞ்சம் கவனம் தான் வேணும், ஆனால் லாபம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகமானால் எந்த ஒரு முயற்சியிலும் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக ஊழியர்கள் நட்பு காட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை கவன சிதறல் இல்லை, நன்மை உங்கள் பக்கமே. குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சி மற்றும் குழந்தைகளால் சந்தோஷம், நண்பர்களிடம் உங்களுக்கு நட்பு, இவையெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்குரிய வெற்றியை காட்டுகின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு கிழமை திங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரம். ஆகையால் செவ்வாய் லாபத்தில் இருக்கின்றார். பலம் கொண்ட தினம் இன்றைய தினம். 7இலே சூரியன் சனி புதன் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியே. குரு சுக்கிர பரிவர்த்தனை திடீர் நன்மைகளையும் கொடுக்கும். தொழில் வியாபாரம் இன்றைய நாள் லாபகரமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்ற புதிய முயற்சியில் தடைகள் இல்லை. உத்தியோகத்தை பொறுத்தவரை சக ஊழியர்கள் நட்பு காட்டுவார்கள். மேல் பொறுப்பு உயரதிகாரிகள் உங்களிடம் உங்களுடைய செயலுக்கு மதிப்பை கொடுப்பார்கள். கவன சிதறல்கள் எவையும் இல்லை. உறவுகளிடம் மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், உடல்நலத்தில் ஆரோக்கியம் இருக்கும், சுறுசுறுப்பான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சிம்மத்துக்கு மேன்மை கொண்ட தினம். நலம் பெறுக, வளம் பெறுக. கன்னி ராசியை பொறுத்தவரை ராசியிலே சந்திரன் இரவு 7 மணி இருப்பது பலம். செவ்வாயுடைய நட்சத்திரம் என்றாலும் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10லேயே திக்பலத்தோடு இருப்பது சில நன்மைகள். இன்றைய நாள் 6லே சூரியன் புதன் சனி, 7லே சுக்கிரன் அவர் குருவோடு பரிவர்த்தனை, இவையெல்லாம் பலத்தை காட்டுகின்றது. திங்கட்கிழமை உங்களுக்கு நன்மையானது. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் பொறுப்பு நட்பை காட்டுவார்கள். சக ஊழியர்கள் உங்களிடம் மேன்மையான ஒரு விலசி நல்ல ஒரு இணக்கத்தை காட்டுவார்கள். குடும்பத்தில் உறவுகளிடம் சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளிடம் மகிழ்ச்சி இருக்கும். நண்பர்கள் ஆதாயத்துடன் உள்ளாற்றம் அல்லாமல் நட்புடன் பழகுவார்கள். எனவே கன்னிராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் யோகத்துக்குரிய வெற்றிக்குரிய நாள். நலம் பெறுக, வளம் பெறுக.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் செவ்வாயோடைய நட்சத்திரமான சித்திரை, கிழமையோ திங்கள். சந்திரன் உங்களுக்கு 12இலே இருக்கின்றார். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய முதலீடுகள் இன்றைய நாள் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி வரவுகள் சிறப்பாக எண்ணியவாறே நன்றாகவே இருக்கும். முதலீடுகள் பெருசாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். புதிய பொருட்கள் வாங்குவதும் இன்றைய நாள் தவிர்ப்பது பெரிய தொகையாக இருந்தால். உத்தியோகத்தை பொறுத்தவரை வெற்றிக்குரிய நாள். செயல்கள் சிறப்பாக இருக்கும். முயற்சியிலே உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். உங்களுடைய உயர் பொறுப்புக்குரியவர்கள் உங்களிடம் நட்பு காட்டுவார்கள். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளிடம் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் அன்பாக இருப்பீர்கள். மற்றபடி இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்திலும் நன்மையான வெற்றியை கொடுக்கிற தினம். நலம் பெறுக, வளம் பெறுக. விருச்சிக ராசியை பொறுத்தவரை பாக்கியாதிபதியான சந்திரன் லாபத்தில் இரவு 7 மணி, செவ்வாயுடைய நட்சத்திரம் ராசியாதிபதி நட்சத்திரம். திங்கட்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. குரு ராசியை பார்ப்பதும் சுக்கிரனோடு பரிவர்த்தனை இருப்பதும் யோகத்தை காட்டுகின்றது. 10க்குரிய சூரிய பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது பலம். எனவே தொழில் வியாபாரம் லாபத்தை அதிகமாக கொடுக்கும் இன்றைய தினம். எந்த விதத்திலும் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். உங்களுடைய ஊழியர்கள் உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஈட்டு கொடுப்பார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் நட்பு காட்டுவார்கள். சக ஊழியர்கள் உங்களிடம் இணக்கமாக இருப்பார்கள். காரிய முயற்சியில் ஜெயம் இருக்கின்றது. குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் சந்தோஷம், உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் இன்றைய நாள் உங்களுடைய பலத்தை காட்டுகின்றது. வெற்றிக்குரிய நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசியை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு 10லும் பிறகு 11லும் இருப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். காரணம் செவ்வாயோட நட்சத்திரம். ஆகையால் இன்றைய நாள் எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. செயல்கள் சிறப்பாக இருக்கும். மனம் உற்சாகமாக இருக்கும். ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி வெற்றிகளை அடைவீர்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் உயர் பொறுப்பிருக்கிறவர்கள் சக ஊழியர்கள் நட்பு காட்டுவார்கள். காரிய வெற்றி உங்களுக்கு இருக்கின்றது. குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் சந்தோஷம், உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் இந்த விதத்தில் இன்றைய விதம் ஏற்றமிகுவாகவே இருக்கும். ஆகையால் தனுசு ராசியை பொறுத்தவரை கவலைகள் கொண்ட தினம் இல்லை இன்றைய நாள். எல்லாவற்றும் உங்களுக்கு வெற்றியே. நலம் பெறுக, வளம் பெறுக. மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் திங்கட்கிழமை, திங்கள் கிழமையிலே சந்திரனாகப்பட்ட செவ்வாடை நட்சத்திரத்தில் உங்களுக்கு ராசிக்கு 9இல் இருப்பது சிறப்பானதை. இன்றைய நாள் செவ்வாய் 6இல் இருப்பது வெற்றியை காட்டுகின்றது. குரு ராசியை பார்க்கிறார். குரு சுக்கிரனோடு பரிவர்த்தனை, இவையெல்லாம் யோகம். ஏழரை சனியால் பாதிப்பிலே, சனியோடு கிரகம் சேர்ந்திருந்தால் பாதிப்பிலே இப்பொழுது இருக்கிறார்கள். எனவே தொழில் வியாபாரம் ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் உயர் அதிகாரிகள் சக ஊழியர்கள் நட்பு காட்டுவார்கள். உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் சந்தோஷம், உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் உங்களுக்கு இன்னும் வெற்றியை தரக்கூடிய ஆற்றல் திறன் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாள் வெற்றி உங்கள் பக்கமே. நலம் பெறுக, வளம் பெறுக.
கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் 7 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. ஆகையால் இன்றைய தினமும் பகல் பொழுதிலே கொஞ்சம் நிதானம், பொறுமை, எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கவனம். ஏனென்றால் செவ்வாயுடைய நட்சத்திரம் வேறு, இன்று திங்களுடைய கிழமை. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் சிறப்பான லாபம் இருக்கும். இன்றைய நாள் லாபம் நன்றாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவரை நம்பாதீர்கள். முக்கிய முடிவுகள் நீங்களே எடுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய வேலையிலே வெற்றி இருக்கின்றது. அதே சமயத்தில் அதிக வேலை இருக்கும். வேலை பளுவால் சற்று சோர்வாக உணர்வீர்கள். இன்றைய நாள் ஜென்ம சனியால் இப்பொழுது பாதிப்பிலே சனி கிரகத்தோடு சேர்ந்திருப்பதனால் இவையெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். இன்றைய நாள் அதிக சோர்வில்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். மற்றபடி வெற்றிக்குரிய நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 7 மணி வரை இருக்கின்றார். அதன் பிறகு 8க்கு வருகிறார். சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரம் இருப்பது சிறப்பானது. எனவே உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி இன்றைய நாள் நன்றாகவே இருக்கின்றது. பொதுவாக திங்கட்கிழமை உங்களுக்கு யோகமே. எனவே தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமாக இயங்குவீர்கள். செயல்கள் சிறப்பாக இருக்கும். காரிய முயற்சியிலே மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உயர் பொறுப்பில் இருக்கின்றவர்கள், சக ஊழியர்கள் உங்களிடம் நட்பு காட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சி, சந்தோஷம், உறவுகளிடம் மதிப்பு, குழந்தைகளிடம் அன்பாக இருப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை மீனராசிக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.